18ஆம் நூற்றாண்டில் மறைக்கப்பட்ட சரித்திரம் வாய்ந்த குருவின் வீர வரலாறு. அன்றைய ஒருங்கிணைந்த கோவை ஜில்லா காங்கயம் தாலுகா பழையக்கோட்டை நத்தக்கடையூர் அருகே உள்ள சிலம்பம்பாளையம் என்கின்ற செல்லாம்பாளையத்தில் குலசேகர பாண்டிய நாடாருக்கும் மீனாட்சி அம்மாளுக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்த குணாளன் நாடார் என்பவர்தான் ஆங்கில அரசை எதிர்த்து கட்டுதடிக்காரன் என்ற அடைமொழியோடு ஆயுதம் ஏந்தி போராடியவர். கட்டுதடிக்காரன் போருக்கு புறப்படும் போதெல்லாம் தன் இஷ்ட தெய்வமான போர்க்களக்காடு என்னும் பொங்காயக்காட்டில் எழுந்தருளி உள்ள போர் தெய்வமான பத்ரகாளி அம்மனை வழிபட்டு செல்வதே அவர் வழக்கம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த கோயிலை இன்றளவும் கட்டுதடிக்காரனின் வம்சாவளியினர் பூஜைகள் செய்து வணங்கி வருவதோடு கட்டுதடிக்காரன் போரில் பயன்படுத்திய 18ஆம் நூற்றாண்டின் போர்க்கருவிகளான வாள், வில், அம்பு, கட்டுதடி போன்ற போர்க்கருவிகளையும் பாதுகாத்து வருகின்றனர்.